கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, ஞானமுள்ளவன் கீழ்ப்படிவான். இருதயத்தில் ஞானமுள்ளவன் கட்டளைகளை ஏற்றுக்கொள்கிறான், அலப்புகிற மூடனோ விழுவான். நீதிமொழிகள் பத்து எட்டு. அன்றைய தினம் யுத்தம் நடந்து முடிந்தது. தன்னோடு உள்ள அதிகாரிகளோடு நெருப்பண்டையில் ஒரு படைத்தலைவன் உட்கார்ந்து கொண்டிருந்தான். அன்று நடந்த போர் நிகழ்ச்சிகளை குறித்து பேச்சு வந்தது. படைத்தலைவன் தன் அதிகாரிகளை பார்த்து, இன்றைய நாளில் மிகச்சிறந்த காரியத்தை செய்தது யார் என்று பேசினார்களாம். ஒரு அதிகாரி சொன்னாராம், இன்று கடுமையாக போரிட்டு இருட்டு முன் ஒரு வீரன் கடுமையாக காயமடைந்தான், அவனே சிறந்த வீரன் என்றானாம். ஒரு வீரன் தன் நண்பனை காக்க துப்பாக்கி குண்டுகளை தானே ஏற்றுக்கொண்டு வீர மரணம் அடைந்தான் என்று மற்றொரு அதிகாரி அவனை சிறந்த வீரன் என்று கூறினாராம். இன்னொரு அதிகாரி சொன்னாராம், தன் உயிரை பணயம் வைத்து மற்றொரு வீரனை காப்பாற்றினான், ஒரு மாபெரும் வீரன் என்று சொன்னாராம். ஆனால் அந்த படைத்தலைவன் கூறினாராம், நீங்கள் தவறாக கவனித்து விட்டீர்களோ என்று நான் அஞ்சுகிறேன். இன்றைய தினத்தின் மிகச் சிறந்த வீரன் யார் தெரியுமா என்று கேட்டானாம். சிறிது நேரம் அந்த அவர்களிடம் அமைதி காணப்பட்டது. படைத்தளபதி யாரை சொல்லப் போகிறார் என்பதை அதிகாரிகள் உற்று கவனித்தனர். ஒரு வீரன் தன் எதிரியை கொல்ல தன் ஆயுதத்தை ஓங்கினான். அப்பொழுது போர் முடிந்து விட்டது என்று என்பதை குறிக்கும் முரசு அறிவிக்கப்பட்டது. எதிரியை கொல்ல ஓங்கிய கையை கட்டுப்படுத்தி கொண்டு அப்படியே தன் கையை கீழே போட்டு போர்க்களத்தை விட்டு வெளியேறினான். தன் படைத்தலைவனுக்கு முழுமையாக கீழ்ப்படிந்த அந்த வீரனுடைய செயலே மிக சிறப்பானது என்று கூறினான். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, வேத வசனம் சொல்கிறது, பலியை விட தேவனுக்கு கீழ்ப்படிதலே உத்தமம் என்று வேதவசனம் சொல்கிறது. நாம் கீழ்ப்படிய கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரது சித்தத்தின்படி நடக்க வேண்டும். அவர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். இருதயத்தில் ஞானமுள்ளவன் கட்டளைகளை ஏற்றுக்கொள்கிறான் என்று சாலமோன் ஞானி நீதிமொழிகளில் கூறுகிறார். நாம் ஞானமுடைய பிள்ளைகளாய் இருக்கும்போது ஆண்டவர் சொல் வேதத்தில் சொல்லப்பட்ட அத்தனை கட்டளைகளுக்கும் நாம் அதை ஏற்றுக்கொண்டு உடனடியாக கீழ்ப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நான் அதை நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன், ஆனால் இன்னும் சில ஆண்டுகள் கழித்து அதற்கு கீழ்ப்படிவேன் என்று நாம் சொல்லாதபடி உடனடியான கீழ்ப்படிதலை ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். அதற்கு நாம் ஞானமுள்ள இருதயத்தோடு காணப்பட வேண்டும். நாம் பேதைகளாய் இல்லாமல் ஞானத்தோடு செயல்படும்போது அந்த கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்கிறோம். அலப்புகிற மூடனோ விழுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் வேதத்தை கற்றுக்கொண்டேன், அதை விசுவாசிக்கிறேன், ஆனாலும் நாம் அலப்புகிறவர்களாய் முன்பின் முரணான காரியங்களை சொல்லுகிறவர்களாய் இருந்தோம் என்றால் நாம் அந்த கீழ்ப்படிதலுக்கு அப்பாற்பட்டவர்களாய் இருப்போம். நாம் வேதத்தை வாசித்து அதில் சொல்லப்பட்டுள்ள கற்பனைகளுக்கு கட்டளைகளுக்கு நாம் அப்படியே கீழ்ப்படியும் போது நாம் ஒரு சிறந்த கீழ்ப்படிதல் உள்ளவர்களாய் ஆண்டவருக்கு பிரியமான கீழ்ப்படிதல் உள்ள சிறந்த மனிதர்களாக நாம் வாழ்வது நிச்சயம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, ஞானமுள்ளவன் கீழ்ப்படிவான் என்று நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே சப்பா. நீர் எங்களுக்கு கொடுத்த ஞானத்தினால் நாம் நாங்கள் உமது வேதத்தை வாசித்து அதை ஏற்றுக்கொண்டவர்களாய் மாத்திரமில்லாதபடி ஆண்டவரே, அந்த போர் வீரன் அந்த முரசு சத்தம் கேட்டவுடன் உடனடியாக கீழ்ப்படிந்ததைப் போல பரம பிதாவாகிய உம்முடைய மெல்லிய சத்தத்தை வேத வசனத்தின் மூலமாய் நாங்கள் கேட்கும்போது அதை உடனே நாங்கள் கீழ்ப்படிந்து ஏற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.